So நம்ம வர வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு வந்தாச்சு. ஆனால் இன்னமும் மழை தூறிட்டு இருக்கு. பார்க்க முடியுமாப்பா?
I think so, அப்படிதான் சொல்கிறாங்க.
ஸோ என்ன ஈவெண்ட்டு?
ஆக்சுவலாக இங்கே ஒரு க்ளோ ஈவெண்ட் இருக்கு.
லைட் அப் ஃபெஸ்டிவல் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அது பார்க்கறதுக்காக தான் வந்தோம் நம்ம. பட் மழை லைட்டாக தூறிக்கிட்டே இருக்கு. ரொம்பவும் பெய்யல, பட் ஒரு மாதிரி லைட்டாக அப்படியே தூறிக்கிட்டே இருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருந்துச்சுன்னா நான் உங்க கூடயும் ஷேர் பண்றேன் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு.
சரி, என்ன அப்படின்னா இந்த ஏரியாவுக்கு நாங்கள் வந்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு இந்த இந்த சைடு நாங்கள் வர்றது.
யா,
ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் இருக்குது இந்த ஏரியாவில்.
ஆனா இந்த கிளைமேட்ல வந்து நேர்ல பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
ஸோ
அப்படியே ஒரு டிரைவ் பண்ண நான் முன்னாடி காட்டுறேன் பாருங்க. போன்ல இது வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, பட் நேர்ல பாக்குறதுக்கு அப்படியே அழகா இருக்கு. ரெண்டு பக்கம் மரம், ஒரு அமைதியா ஒரு ரோடுக்குள்ள போற மாதிரி.
இது வந்து ஆக்சுவலாக ஹாலிஃபேக்ஸ் டவுன் டவுன் பக்கத்தில் தான் இருக்குது இந்த ஏரியா.
ஆமா,
இந்த இடம்லாம் I think இது மாதிரி நினைக்கிறேன். ஓ சார்ட்டர்,
பஸ் எல்லாம் வருது பாத்தியா?
I think அந்த க்ளோ அந்த இதுக்கு வராங்கன்னு நினைக்கிறேன்.
ம்ஹும்.
அந்த ஈவெண்ட்டுக்காக ஏதாவது ப அவ்வளோ பெரிய ஈவெண்ட்டாக பார்ப்போம்.
<laughs> இல்ல, இந்த ரூட் பஸ்ஸா இருக்கும்.
அது வேற, அதுவும் வாட்டர் ஃப்ரண்ட் பார்க்குப்பா அதுவும்.
ம்ஹும்.
ஸோ இந்த சைடில் வாட்டர் ஃப்ரண்ட் பார்க்கு பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு ஏரியாவே. அப்படியே வரும்போது அந்த ஃபீலே தனியில, அப்படியே பச்சை பசேல்னு ஏதோ ஒரு ஏரியாக்குள்ள வர்றது.
ம்
ஓகே, இன்னும் ஒரு ஃபோர் மினிட்ஸ் இருக்கு நம்ம ரீச் ஆக போற பாயிண்ட்டுக்கு. பட் நான் அப்படியே இந்த நேச்சரை என்ஜாய் பண்ணிட்டே வரேன். நீங்க ஆல்மோஸ்ட் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு எப்படி நடந்துச்சு ஃபெஸ்டிவல் அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். வந்ததுமே டைப்பர் சேஞ்சிங் டியூட்டி போயிட்டுருக்கு. ம் பார்க் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் அப்படியே உள்ளே போக ஆரம்பிப்போம். ஒரு கடை வச்சுருக்காங்க, அங்கே பாப்கார்ன் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
வாஷ்ரூம்.
பாப்கார்ன் இன்னைக்கு ஃப்ரீயா. ஸோ ஃப்ரீ பாப்கார்ன் கொடுத்துட்டாங்க. க்ளோ ஸ்டிக்கு, அப்புறம் glow tattoos.
Tattoo.
Yeah,
What? What? Just read it.
ஆச்சு. ஆக்சுவலாக இந்த பார்க் பேர் என்னப்பா?
இது பேர் ஃப்ளமிங்கோ பார்க்.
ஃப்ளமிங்கோ பார்க்கில் இருக்கும். ஸோ பசங்களாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னும் இருட்டாகல, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
பீஸ்ஃபுல்லாக
என்ன? ஓ, இது லைனா?
பீஸ்ஃபுல்லாக விளையாடு போ. ஆமாம்,
அம்மா playground விளையாடுற.
பெரிய லைன் நிற்குது.
க்ளோ ஸ்டிக்கு தான் நிற்கிறாங்க.
ஆமாம்,
ரியல்.
வாங்க ஃபேஸ் பெயிண்டிங் பண்ணலாம்.
I was trying to get up the slide over there.
ஆ, வந்து ஏறுங்க வாங்க.
It was a little hard.
அங்கே பாரு, அதுக்குள்ள
On your hand, or I could do them on your face like mine.
Love it.
On my face or your forehead or like the sides. I want the side. Side.
You want to like do a circle on your eye?
Um, sure.
Do you want a rainbow too, Nolly, or no?
Your whole face? The cold man.
No, that was one for you.
You want to do a green too?
Sure.
Evening next to our playground structure just behind you if you're in the lineup. At six thirty p m we have the Wantanera Drum and Dance Group who are going to be putting on a performance for us in the dance floor area.
Go go.
At six forty-five p m we're gonna begin lining up at our starting line, which is at the tent to my right, and begin our walk around the park, which includes, again, many, many activities, including the noodle zone,
So அந்த லைனில் நின்னதுக்கு இதோ இது கொடுத்துருக்காங்க அண்ட் க்ளோ ஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க.
இதான் என்ன வேணும்?
ஃபேஸ் பெயிண்டிங் பண்ணிட்டாங்க. டச் பண்ணீங்கன்னா வந்துடும். என்னாச்சு?
ஏய், உனக்கு அந்த கிரீன் போட்டே ஆகணும். ஏ, ரியானுக்கு காதை மூடியே ஆகணும்.
I'm the one the photo.
அதுக்கப்புறம் நீ போவ,
I can, my legs can fit.
அவ்வளவுதான், அங்கேயே ஜாம் ஆயிரும். அப்புறம் கட் பண்ணி எடுக்கும். அவரை கட்
ஸோ அங்கே ஃபேஸ் பெயிண்டிங் பண்ணுறாங்க, இங்கே க்ளோ ஸ்டிக்ஸ்லாம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் தான் ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கே வந்து இவங்க விளாண்டுட்டு இருக்காங்க. அது வரைக்கும் இவங்க ஃபேஸ் பெயிண்டிங் முடிச்சாச்சு, க்ளோ ஸ்டிக் வாங்கியாச்சு. Bubbles dance.
a drum and dance group who are gonna be putting on a performance for us here in the dance floor area at six.
ஆ இவனை வச்சுட்டு
There is plenty of room on the dance floor still, so do not be shy. Make your way onto the dance floor. Bust a move.
ஏதோ ஒரு க்ரூஸ் இந்த பக்கம் வந்திருக்கு.
Ah, really? I should have put on my hoodie up.
Nice moves, everybody. Thank you again, Claudia and Lydia. They will be here all evening. They'll have a, a few more dances to teach us throughout the evening. Uh, but
நீ ஆடு.
நேரம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் எல்லாம் நடந்துச்சு. இப்போதான் அந்த வாக் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்கு இவ்வளோ பெரிய லைன் நிற்கிறாங்க. மழை வேற, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மழை வேற பெய்யுது. நாங்கள் பண்ணுறது ரைட்டு தானா? இந்த மழையில போகிறது இன்னும் பாருங்க.
Chocolate for the two thousand ten.
யா கிராஸ் பண்ணி போயிடுவோம் இப்போ இந்த டென்ட்டை.
I don't want to get in the.
இங்க ஒருத்தன் அழ ஆரம்பிச்சிட்டான்.
I don't think he can make it.
நீ முன்னாடி இருந்து போட்டோ
ஆ ஒன்றும் இல்லை, இந்த லைட் ஒண்ணுமே தெரியல.
Oh.
ரெண்டு பக்கம் லைட் இருக்கு, அதுக்காக தான் இது. வாங்க குட்டி காட்டம்.
Is my tattoo glowing or something?
இன்னும் க்ளோ ஆகல.
சரண்யா, நம்ம குயிக்கா போவோம்.
No.
போறாங்க.
பாரு, போலாம். அந்த கீழே வழியா போனா போலாம்.
ஓ எனக்கு அது தெரியவே தெரியாது அங்க இருக்குன்னு.
எனக்கு தெரிஞ்சிச்சு.
அப்ப சொல்ல வேண்டியதானே.
நான் சொன்னேன். நான் சொன்னேன்.
ம்
லைட்டு உள்ள விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
ஸோ அடுத்து எங்கேயோ மேலே போறாங்க.
I'm using the What are you waiting for?
இது என்னது?
என்னால அங்க வர முடியாது.
நான் போய் பார்த்துட்டு வரேன். என்னது இங்க இருக்கு?
It's a big castle, temple, temple or something. Finally, go up the stairs.
So இது மேலே ஸ்டெப் ஏறி ஏதோ வியூ பார்க்குறாங்க.
I do too, but I think there's too many people gone up.
வா ஈஷு.
So
yeah ம் ஏறலாம் வா. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்டெப் இருக்கு. வாங்க. ஏய், என்னடா இது? இது என்னது?
டான்ஸ்
ஓ, இங்கதான் அந்த ஃபேரி லேண்டுன்ட்டு வச்சிருக்காங்க.
நான் கூட சொன்னாங்க இப்போ
கீழே பார்த்து வா, ஆன் பண்ணிக்கோ லைட்டு. ம்
Yeah, really in handy.
போங்க, போய் அதில் நில்லுங்க. போடி தங்கம், திரும்பி நில்லு.
திரும்ப நின்று ஒரு டான்ஸ் போடு. உள்ள போடா. நீ போ, நீ போ, போ.
வேண்டாம்மா. ஓ, வழி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கல்லும் மண்ணுமா இருக்கு. இதுல மழை பெஞ்சு வேற இருக்கு.
விஷயம் கேர்ஃபுல்லா வா.
போனே தெரியல, கும் இருட்டா இருக்கு, ஸ்லோப்பா இருக்கு ரோடு. ஏன்னா இந்த பார்க்குக்கு ப நாங்க வந்தது கூட இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இருட்டுல வரோம். க்ளோன்னு ஒரு பேனர் வச்சிருக்காங்க, அதாவது கொஞ்சம் க்ளோ ஆகலாம் போட்டோ எடுக்கிறதுக்கு இல்ல.
இந்த டான்ஸை போடு.
இதுதான் கேம்ப் ஃபயர் பிளேஸு. ஸோ எல்லாரும் இங்க கேம்ப் ஃபயர்ல மார்ஷ்மெலோ வச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ம் வாங்க போலாம். ஸோ இந்த மாதிரி கேம்ப் ஃபயர் பண்றாங்க.
Um,
அதுல சொருவிக்கோங்க.
Is the little is <laughs> is the little one able to have marshmallows yet?
No.
<laughs> Not yet. Okay.
He's just one year.
<laughs> Oh, okay. Oh my goodness, way too young. All done?
நெருப்புல காமிச்சு, ஆனா அதை எப்படி சாப்பிடணும்னு தான் எனக்கு தெரியாது.
Here, nab one so you can eat it while walking. Both of you. Hey, you gotta go.
Isha அப்படியே திரும்பி பாரு அம்மா.
ஆ சுட்டுட்டே பாரு.
ஆ, அதில் வச்சு. ம், நெருப்பில் காட்டுங்க இன்னும் கொஞ்சம். அப்படியே சாப்பிட்றியா?
சூடா இருக்கும்.
இங்கே மார்ஷ்மெலோ செஞ்சு சாப்பிட்டுட்டோம். இங்கே பாருங்க, எல்லா இடத்துலயும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
这哪有啊？这没有，人从可以把那个，哎，Thank you.
Of course.
Oh, Yeah.
You can just take it and hold it over this part here.
எவ்வளோ இருட்டா இருக்கு. திருப்பி லேக் கிட்ட வந்துட்டோம் நம்ம சுத்தி. அங்கதான் ஃபேரி லேண்டு, கேம்ப் ஃபயரு அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆக்சுவலாக என்ன மழை கொஞ்சம் வந்துருச்சு.
ம், சரி தங்கம், வாங்க வாங்க. ஆமா ஆமா வாங்க. இருட்டில் எங்க நொண்டி விளையாடுறது, நொண்டி விளையாடுறது கீழே போட்டிருக்காங்களாமா, அதை காட்டுறாரு.
Wait, no, we saw we were up here.
ம், இங்கே தான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல டான்ஸ் நடந்துச்சு அந்த இடம். ஸோ அப்படியே கிளம்பலான்னு தான் இருக்கோம். இப்படி சுற்றி போனால் நம்ம டான்ஸ் ஆடின இடத்துக்குலாம் போகலாம், அந்த ஸ்டார்டிங் பிளேஸ்க்கு. பட் இப்படியே போனால் பார்க்கிங் வந்துடும். இவர் ரொம்ப அழுகுறாரு. So we gonna start. Almost போயிடலாம் போயிடலான்னு பேசி கடைசி வரைக்கும் வந்துட்டோம். இவர் தான் ஒரே ஜாலியாக இருக்காரு.
And the noodles. You come fruit.
ஆமாம். ஏய் அங்கே பாரு, ஒருத்தவங்க ஸ்டிக் மேன் மாதிரி வராங்க க்ளோவில். அங்கே இருக்காங்க, காட்டுறேன். So good.
Mm. Oh, it fell.
இங்க பாரு இஷு, நூடுல் கேட்டியே ஓடு.
Ah.
My God.
நான் போக முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, நீ அந்தாண்ட போயிரு, நான் பாத்துக்கிறேன்.
போ நீ.
நீங்க வாங்க.
வரேன் வரேன்.
நீங்க வாங்க.
ஆ, my goodness, நான் மாட்டிக்கிட்டேன். ஸோ இதான் அந்த pool noodle. Back to the actual place where it started. தரையில் அடிக்கக்கூடாது.
வாங்க. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஆக்சுவலா க்ளோ ஈவெண்ட் அப்படின்னும் போது நாங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம், கொஞ்சம் லைட் ஷோ மாதிரி இருக்கும், நிறைய லைட்டிங்ஸ் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். பட் லைட்டிங்ஸ் எதுவும் இல்லை. இது க்ளோன்றது அந்த கம்பெனி பேரு. ஆ இந்த க்ளோன்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க நிறைய அவங்களது.
ம்.
ஸோ அவங்க வந்து ஒரு இங்கேயும் ஈவெண்ட் மாதிரி ஒரு ப்ரொமோஷன் ஈவெண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க போல இருக்கு. நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா வாக் பண்ணது எல்லாமே நல்லா இருந்துச்சு. கிளைமேட் இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா இருந்து, மழை பேஞ்சுக்கிட்டே இருந்துச்சு நச நச நசன்னு. அதுலயே வந்து ஃபுல்லா முடிச்சுட்டு வந்திருக்கோம் நம்ம. கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்து ஆஹ் இன்னும் கொஞ்சம் வந்து லைட் அப்படியே போற வழியெல்லாம் வச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் இல்லப்பா?
கொஞ்சம் வந்து இருட்டா இருந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப இருட்டா இருந்துச்சு.
ஆமா, மேபி இந்த பிளேஸ நல்லா தெரிஞ்சவங்களுக்கு வந்து நல்லா இருந்திருக்குமா இருக்கும்.
நிறைய வந்து
நாங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோமா, ஏதோ க பாறையில அப்படி மேல ஏறி போற மாதிரி இருக்கு, திடீர்னு கீழே இறங்கி வர மாதிரி இருக்கு.
இதில் ஸ்டாலர் வேற,
ஸ்டாலரை வேற தள்ள முடியல.
ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸ்டாலர் வேற, இது அவன் வேற பயங்கர பிரச்சனை பண்ணிட்டான் இன்னைக்கு.
ரியான் வந்து ஒரே அழுக, கொஞ்ச நேரம் அழுகுறான், அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து சைலண்டா இருக்கான். எங்களுக்கு போறதா வேண்டாமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஓகே கண்டினியூ பண்ணுமா இல்லை விட்டுடலாமா,
போயிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஹாஃப் டிஸ்டன்ஸ் வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. மிட் ஆஃப் the வேல வந்து மாட்டிட்டோம். திருப்பி சுத்தி தான் போக முடியும், இல்லை ரிட்டர்ன் போனாலும் அவ்வளோ தூரம் நடக்கணும். அதனால எப்படியோ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தூக்கிக்கிட்டு அவரை கையில தூக்கிட்டே வந்தாங்க, நான் ஸ்டாலர் தள்ளிட்டு வந்தேன். ஈஸ்வர் மட்டும்தான் என்ஜாய் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். எதுவும் உடம்புக்கு வராம இருக்கணும். ஃபுல்லா தூறல் போட்டு தலை எல்லாருக்குமே வந்து லைட்டா நனைஞ்சு போச்சு. கொடைலாம் இருந்துச்சு, ஆனா கொடையெல்லாம் புடிச்சுக்கிட்டு நடக்க முடியல. எல்லாரும் கும்பலா நடந்துட்டு வராங்க. இதுல ஒரு பக்கம் கொடைய புடிச்சுக்கிட்டு நடக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா. எல்லாருமே அப்படியே தான் நடந்து போறாங்கல்லப்பா.
எல்லாம் பழகிருச்சு.
யாரும்
சி இந்த ஓஷன் ஓரத்தில் இருக்க சிட்டிஸ் எல்லாத்துக்கும் இதெல்லாம் பழகிரும், வேற வழியே கிடையாது. மழைங்கிறது இங்கே நார்மல், ஓஷனுக்கு பக்கத்தில் இருக்கவங்க.
யாரும் கொடைலாம் பிடிக்கல. சிலர் ரெயின் கோட் போட்டிருந்தாங்க. பட் குழந்தைங்க எல்லாருமே அப்படியே தான் ஓடிக்கிட்டு எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. பட் போச்சு, நல்லா போச்சு இந்த நாள். நல்ல ஒரு ஈவெண்ட் மாதிரி தான் இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. நாங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி ஈவெண்ட் போனதில்லை. ஸோ என்ஜாய் பண்ணோம்.
ஹாலிஃபேக்ஸில் போனதில்லை.
ஹாலிஃபேக்ஸில், ஆமாம் ஹாலிஃபேக்ஸில் போனதில்லை. ஸோ அதுவும் வந்து என்ஜாய் பண்ணியாச்சு. அவ்வளவுதான். நீங்களும் வந்து நாங்கள் என்னெல்லாம் இன்னைக்கு பண்ணோம் அப்படின்னு எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். வால்மார்ட்ல இருந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்படியே வால்மார்ட் முடிச்சுட்டு இந்த ஈவெண்ட்க்கு வந்து இதுவும் முடிச்சாச்சு. இப்போ நைட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் ஆக போகுது. ஈவெண்ட் வந்து எயிட் ஃபிஃப்டீனோட ஓவர் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. நாங்கள் ஒரு செவன் ஃபார்ட்டிக்கு வாக் எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டோம். ஆனால் கார் எடுத்துட்டு வெளில வர்றதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அங்கேயே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி மூவ் ஆகி வந்து இப்போதான் வந்து நம்ம டாட்மோட் சைடு வந்திருக்கோம். ஸோ அவ்வளோதான். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த Day in my life வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணிடுங்க. So let's meet in another beautiful episode. Until then it's bye from Sowji.
Tamil.
ரியானும் ஈஷும் தூங்கிட்டாங்க.